முருகன் அப்படின்னாவே நமக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு தான் ஞாபகம் வரும். இந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து தைப்பூசம் வந்து கொண்டாடுறாங்க. அது வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க, எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து ஷார்ட்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மலாம் படித்த காலத்துல நம்ம ஸ்கூல் டேஸ் எல்லாம் வந்து ஜனவரி 26 அப்படின்னா லீவு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஜனவரி 25மே லீவாமா இப்பெல்லாம் பசங்களாம் சொல்றாங்க. எதுக்குடான்னு கேட்டால் தைப்பூசம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. சரி, நம்ம வந்து ஹிஸ்டரியை வந்து பார்ப்போம். 1500 வருஷத்துக்கு முன்னாடியே தேவார குறிப்புகள் வந்து இந்த தைப்பூசம் கொண்டாடுறதுக்கு உண்டான குறிப்புலாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ 1500 வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தைப்பூசம் அப்படிங்கிற பேரு எதுக்காக வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தைப்பூசம் தை மாசம் பூச நட்சத்திரம் முழு பௌர்ணமி அன்னைக்கு வந்து இது வந்து இந்த திருவிழா வந்து வரும். அதனால தைப்பூசம் அப்படின்னு சொல்றாங்க. தாரகாசுரனும் சம்திங் ஏதோ ஒரு அசுரன், எனக்கு சரியா தெரியல. இதை வந்து முருகன் வந்து போரிட்டு அழிக்க போறப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சக்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முருகனுக்காக ஒரு வேல் வந்து கொடுக்குறாங்க. அன்னையிலேருந்து அவரோட பேர் வந்து சக்திவேல் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்னோட பேரும் சக்திவேல். ஹாய். சரி, ஓகே, நம்ம வந்து ஹிஸ்டரிக்குள்ள போகலாம். தாரகாசுரன் அசுரன் பேர் கரெக்டாக தெரியல, ஏதோ ஒரு அசுரன் அழிக்கிறதுக்காக அந்த வேல் வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அந்த நாளை தான் வந்து தைப்பூசம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல பழனி, திருச்செந்தூர், இன்னும் நிறைய இடங்கள்ல முருகனுக்காக தைப்பூசம் கொண்டாடுறாங்க. இதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல, நடக்கிறதான். ஆனா நிறைய ஊர் நம்ம தமிழ்நாடு இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ், ஆஸ்திரேலியா நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசத்தை கொண்டாடுறாங்க. அங்கெல்லாம் கூட அளவுலாம் குத்தி தைப்பூசம்லாம் கொண்டாடுவாங்களாமா. நடந்துலாம் பழனிக்கு நம்ம ஊர்ல போவாங்களே அந்த மாதிரி அந்த ஊர்லயே நடந்துலாம் அந்த கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனவே நம்ம தமிழ் கடவுளுக்காக தைப்பூசம் நடக்கிறாங்க, தமிழுக்கும் பெருமை சேர்க்குது அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.